ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாக வந்து குலதெய்வ கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. அந்த விளாக் தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஆட்டோவில் போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருந்துச்சு. இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, கொழுந்தனாரோட பையன், எங்கள் வீட்டுக்காரோட தம்பியோட பையன். நீங்கள் கேட்பீங்க, அதனால தான் நான் சொல்லிட்டேன். ஆராதனா குட்டிக்கு பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கனாவே ஒரே ஆட்டமாக தான் இருக்கும். சுகாஸ் குட்டி வந்து அவங்களோட சேர மாட்டாங்க. ஆனால் ஆராதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஏஜ் அப்படிங்கிறதுனால நல்லா மிங்கிள் ஆயிடுவாங்க. அதனால் அப்படியே ஹாப்பியாக ஆட்டோவில் ஏறிட்டாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோவில் தான், எடப்பாடியில் இருக்குது. ஏற்கனவே நான் வீடியோ வீடியோ போட்டிருப்பேன். வந்து சுகாஸ் குட்டி எடுக்கிறாங்க வீடியோ, அதனால் வந்து கொஞ்சம் கோணையாக போயிடுச்சு. அப்புறம் அப்படியே ஜாலியாக கிளம்பிட்டோம். யார் யாருன்னா நாங்கள் ஃபேமிலி நாலு பேரும், அப்புறம் கொழுந்தனாரோட பையன், அப்புறம் எங்கள் மாமனார், அவங்க மட்டும்தான். ஏன்னா ஆட்டோவில் அவ்வளோதான் இடம் இருந்துச்சு, மாமியார் வர்றதுக்கு இடம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் நாலு பேர் தான் போகிறதா பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா திடீர்னு அவங்களாம் வந்துட்டாங்க. பங்களாபுதூர் பெரியம்மா வீட்டுக்கு வந்ததுனால சரி அவங்களையும் கூட்டிகிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றா கிளம்பிட்டோம். அப்படியே ஒரே ஆர்வமாக அங்கே பாருங்க, என்ன ஒரு சிரிப்புன்னு பாருங்க. வெயில் வந்து அப்படியே பட்டையாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி வண்டியில் போனோம்னா குழந்தைங்களாம் ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் போகலான்னு சொல்லி எங்கள் மாமனார் சொன்னதுனால வந்து கிளம்பிட்டேன். எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு போனால் ஒரு மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். போயிட்டு வந்துட்டாவே ஒரு ரிலீஃபாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பெரியாண்டிச்சி அம்மன் கோவில் அந்த குலதெய்வம் வந்து பச்சைநாயகி அம்மன், கருப்பராயன், அந்த சாமியை தான் தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நம்ம ஒரு மூணு நாலு டைமாவது போகணுமாமா குலதெய்வத்துக்கு, அப்போ தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் தான் போவோம் போல் இருக்குது, போகிறதே இல்லை. அதனால் ட்ரெஸ்ஸும் வந்து சாமிக்கு சேரீ எடுத்து வச்சுருந்தேன். அது இன்னும் கொடுக்கறதுக்கு ஒரு நேரமே அமையாமையே இருந்துச்சு. இன்றைக்கி டக்குன்னு சடனாக பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். சரி அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு மாலையெல்லாம் வாங்கி பூஜைக்கெல்லாம் வேணுங்கிறத வாங்கிட்டு போய் திருப்தியாக கும்பிட்டு வந்துடலாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு, ஆடி நோம்பி அன்றைக்கே போயிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். சரி அந்த அன்றைக்கி போக முடியல அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் சண்டே போனது. இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் தான் நான் அப்லோடு பண்ணுறேன், ஏன்னா எடிட் பண்ண முடியல, அதனால் அடுத்த நாள் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்தியூரில் எப்போவும் நம்ம ஃபே அத்தானியில் சாரி அத்தானியில் ஃபேவரட்டாக வாங்குகிற தேங்காய் பால் வந்து நாங்கள் வாங்கினோம். வாங்கி அதையும் நல்லா ஜாலியாக குடிச்சிட்டு, சுகாஸ்க்கு வந்து இன்னும் நல்லா ஃபேவரெட், அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ஆளுக்கு ஒரு பேக்கெட் வாங்கி நல்லா குடிச்சிட்டு பாருங்க, அவன் பார்க்கறத பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு போனோம். ரொம்ப கூலிங்காக சூப்பராக இருக்குது. அத்தானி பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. நீங்கள் யாராவது அந்த சைடு போயிருக்கீங்க, குடித்ததில்லை அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது தேங்காய் பால். அதனால் அப்படியே வாங்கி குடிச்சிட்டு ஜாலியாக கூலிங்காக நல்லா தாகத்துக்கு வந்து இதமாக இருந்துச்சு. அதனால் அதையும் வாங்கி குடிச்சிட்டு கிளம்பிகிட்ருக்கோம். குலதெய்வத்துக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது.
சக்தி பாருங்க, அப்படியே கல்நீர் தண்ணி மாடு உறிஞ்சுற மாதிரி ஒரே உறிஞ்ச உறிஞ்சி எடுத்துட்டான். அது இன்னொன்று சொல்ல நான் மறந்துட்டேன். கமெண்டில் சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டுக்காருக்கு வந்து அவங்கள மரியாதை கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்டில் வந்து எங்கள் அண்ணாவோட வீடியோலையும் சரி என் வீடியோலையும் சரி சொல்லியிருக்காங்க. நான் அப்படி என்ன எங்கள் வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுக்காம நான் வீடியோவில் பேசினேன் அப்படிங்கிறது எனக்கு தெரில. தெரியாமல் ஏதாவது ஒரு வேர்டு பேசிட்டுனா என்னங்கிறதும் தெரில. ஆனால் அந்த அளவுக்கு நான் பேசவும் மாட்டேன். நீ வாப்போன்னு பேசுவேன் அது எப்போவுமே. அது நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்க்குற வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது புதுசாக தெரியுது என்னென்னு தெரில. ஆனால் நிறையா கப்பல் வந்து யூடியூப்ஸில் வாடா போடாங்கிற அளவுக்கு தான் பேசுகிறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நம்ம சொன்னால் என்னமோ என்ன அப்படி பேசுகிற இப்படி பேசுகிற மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க. ஏன்னு தெரியல. இப்போ இது வந்து எந்த ஊர்னால் அந்தியூர் நாங்கள் வந்துட்டோம். இது முன்னாடி நான் குடியிருந்தேன் அந்தியூர்லேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஓட்டு வீடெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? அந்த லைனில் தான் நான் இருந்தேன். இந்த ஏரியாவில் சுற்றாத இடமே இல்லை, சுற்றி சுற்றி வருவோம். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மண்பானை செய்வாங்க. இங்கே தான் வந்து நான் குடியிருந்தேன். இங்கேருந்து ஒரு ரெண்டு டூ செகண்ட் கூட ஆகாது அந்தியூர் பஸ் ஸ்டாப்பு வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து வந்துடும். இந்த சைடு இங்கே தான் வந்து குடியிருந்தேன். சிங்காரப்பன் வீதியாக என்னமோ சொல்லுவாங்க. ஏன்னா வீதி வந்து மறந்துடுச்சு. இது வந்து ஆட்டோ ஸ்டாண்ட் வழியாக தான் இதில் தான் நடந்து சுகாஸ் குட்டியை வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருப்பேன், எல்கேஜி. இதுதான் வந்து அந்தியூர் சந்தை பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரவுண்டானா வந்துருச்சு, அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்தாச்சு. இப்படி பக்கமாகவே நாங்கள் வந்து குடியிருந்தோம். அந்தியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாகவே இருந்தோம். பாருங்க ரவுண்டானா வந்துருச்சா. இப்போ இந்த வழி தான் வந்து நம்ம எங்கள் மாமனார் வீட்டுக்கு போகிற வழி, மணல்காடு போகிற வழி அந்த வழி தான். I love அந்தியூர்னு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மணல்காடு போகிற வழி. இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே பத்திரகாளி அம்மன் கோவில் இருக்குது பாருங்கள், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில். இப்போ வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இப்போ பூ வாங்கிக்கலாம்.
ஆ, சரவை என்னது அங்கே போய் அந்த பையன் இருப்பாருல்ல, வாங்கி.
உங்க பையனுங்களா?
இல்ல இல்ல, பக்கத்துக்காரர் சொந்தக்காரர் தான்.
மாலைக்கு பதிலாக சரம் வாங்கிக்கலாம். இல்லை மாலை தான் மூணு வாங்கணும்.
மாலை சின்னது இல்லைம்மா, சின்னது இது இருக்குது.
சரி சரி, அப்போ போகிற வழியில் வாங்கிக்கலாம்.
ஆ.
அறநூறுவாய்.
மல்லிகைப்பூ தலைக்கு
என்ன கட்டுறீங்க?
எதுவுமே இல்லையா? பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்து அந்த பூக்கடையில் எப்போவுமே நான் ஃபேவரட்டாக பூ வாங்குவேன். ஏன்னா நான் குடியிருந்த வீட்டு பக்கத்து வீடு அவங்க, அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு அனுசரித்து கொடுப்பாங்க. அதனால் அங்கே தான் எப்போவுமே வாங்குவேன். இவனை பாருங்கள், ஒரு போஸ் கொடுன்னு சொன்னாட்டி எப்படி பண்ணுறான்னு பேச. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சக்தியும் வந்து சுகாஸ் குட்டியும் கருப்ராயனுக்கு வந்து துண்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கருப்பு சாமிக்கு. அம்மனுக்கு வந்து சாரீ ரெண்டு எடுத்துகிட்டு, ஆனால் கருப்ராயனுக்கு துண்டு வாங்க மறந்துட்டேன், அதனால் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நான் இப்போ இந்த வீடியோவில் போட்டிருக்கிற மாதிரியே அதே ட்ரெஸ் அதே கலரில் அந்த கடையில் இருந்துச்சு. அங்கே வந்து துண்டு என்ன கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
நம்ம திரும்பவும் வந்து வண்டியில் ஏறியாச்சு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலுக்கு பக்கமாக போக போகவே வந்து எனக்கு அழுகை வந்துடும். அந்த பெரியாண்டிச்சி அம்மனை பார்த்தாவே எனக்கு, அதாவது நினச்சாவே அழுகை வந்துடும். அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. எப்போவுமே அப்படி தான், இப்பயும் அதே மாதிரி தான் வந்து அழுகை வந்துருச்சு. ஏன் அப்படி வருது எனக்கு அப்படின்னு தெரியல. சாமிக்கிட்ட வேண்டும் போதும் சரி, சாமி பார்க்கறதுக்கு முன்னாடியும் சரி, நினச்சாவே தன்னால் அழுகை வரும். நம்ம கஷ்டத்தை சொல்லி சாமி நினைக்கிறதுனாலேயே என்னவோ தெரில, தன்னால் அழுகை வந்துடும். அது மாதிரி தான் இப்போ அழுகை வந்துருச்சு. நான் அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து பெட்ரோல் போடுறதுக்காக வண்டி நிறுத்தியிருந்தாங்க. ஏன்னா அந்த பெரியாண்டிச்சி அம்மன் வந்து இது வரைக்கும் நான் வேண்டுன வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றிருக்காங்க. அதனால் வந்து எனக்கு அந்த அம்மனை நினச்சாவே, அந்த அம்மாவை நினச்சாவே உடனே அழுகை வந்துடும். இப்போ பாருங்கள், அப்படியே வந்து வெயில் பட்டையாக அடித்தாலும் அந்த மலைக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பசுமையாக அது பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆட்டோவில் போகிறனால நல்லா சிலு சிலுன்னு காற்று அடித்ததுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் டூ வீலரில் வந்திருந்தோம்னா அந்த அன்னைக்கு அவ்வளோதான், என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து வெயில் பட்டையை கிளப்புச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அந்த அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டில் வீடு இருக்குது, பக்கத்துலேயே வீடு இருக்குது. அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க. ஏன்னா வெயில் டைம் போக ஈவினிங் டைம்லலாம் செம்ம ஹாப்பியாக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கும் அந்த மலை பக்கத்தில் இருக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்ல. அதனால் வந்து அதை கேப்சர் பண்ணேன். அப்புறம் இங்கே ஒரு பாட்டி வந்து பூக்கடை வச்சுருந்தாங்க. சரி இவங்ககிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாலை, செவ்வந்தி பூ மாலை அழகாக கட்டி வச்சுருந்தாங்க, ரோஸ் வச்சு மாலை வாங்கிட்டு. மல்லிகைப்பூ வந்து கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுவே நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. சரி இப்போ ரேட் அந்த மாதிரி தானே போகுது, அதனால் அதை வாங்கலை. அப்புறம் அவங்களே குட்டி ரோஸ் நாலு கொடுத்தாங்க. மாலையை வாங்கிட்டு நாங்கள் திரும்பவும் வந்து கிளம்பிட்டோம் ஆட்டோவை எடுத்துகிட்டு. அப்புறமா ஸ்நாக்ஸ் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டேமுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இது ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ கோவிலுக்கு வந்துட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு தட்டில் சாமி வேட்டி, சாரி, மாலை, தேங்காய் பழம், அப்புறம் வெத்தலை பாக்கு, கற்பூர ஊதுவத்தி எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சிட்டேன் சாமிக்கு. எடுத்து வச்சுட்டு சாமிக்கு கொடுத்துட்டு நான் வந்து ரெண்டு கோவிலுக்கு போகணும்ல, பச்சைநாயகி அம்மன் கருப்பராயனை கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பெரியாண்டிச்சி அம்மன் கோவிலுக்கு போகணும். ஸோ அங்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க.
பாப்பா காத்த இப்படி தள்ளி நான் முடியாது.
செருப்பு கொஞ்சம் ஓரமாக நிற்க தெரியுது.
தண்ணியா என்ன
அவங்க குடிக்கிறாங்கல்ல. ஆராதனை எடுத்து
ஆ ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லை.
கையை தூக்கி அப்படி கொட்டு சல சல.
ஆ ஒரு தேங்காயை ஒரு பழமை எடுத்து வைங்க. ஒரு சீப்பை எடுத்து வைங்க. அதெல்லாம் பழத்தோட வைங்க. ஒரு சீப் பழம் கூட வைங்க. வை, அதையும் எடுத்து வை. ம் கொடு கொடு கொடு. ஓகே. ம் சரிப்பா, அதை அப்படியே பிடிச்சிக்க. இந்த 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 உண்டான அந்த தேங்காய்க்கு உண்டான சரி எடு. மாமன் என் மாமாரு மாமன் வாங்க வாங்க உள்ள போயிட்டு.
சாமி சாமி.
ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு வந்தா அப்புறம் அதையும் போய் கும்பிட்டுக்கிறோம்.
கும்பிடு கும்பிடு சாமி, எந்த சாமி
இது அப்படியே கொளப்பலூர், சிறுவலூர், அந்த சைடு பெருமாநல்லூர் சைடு.
அதுக்கப்புறமா பெரியாண்டிச்சி அம்மனுக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு சாமி நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு எப்போவுமே இங்கே வந்தால் வயிறார சாப்பாடு போட்டுருவாங்க. பச்சைநாயகி அம்மன் கோவில்லையும் சரி இந்த கோவில்லையும் வயிறார சாப்பாடு போட்டுருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. கூழும் வந்து கொடுத்தாங்க. எல்லாம் திருப்தியாக குடிச்சிட்டு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு வெற்றிகரமாக கிளம்பிட்டோம்.
ரொம்ப ஒரு மனநிறைவாக ஹாப்பியாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலியோடு அதுவும் போய் சாமி கும்பிட்டது ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வரக்கூடாது, எல்லாம் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிகிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்காகவும் நான் வேண்டியிருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கலாம், நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. அதுவும் நான் எடுத்துகிட்டு போன சேரீ கட்ட முடியல, ஏன்னா அதுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணிட்டாங்களா, அதனால் கட்ட முடியல, அதான் வருத்தமாக இருந்துச்சு. சரி, அடுத்த டைம் கண்டிப்பாக சாமி கட்டிடுவாங்க. நம்ம கடமை நம்ம வந்து கரெக்டாக செஞ்சாச்சு. அதனால் மன நிறைவாக கிளம்பியாச்சு. இதுதான் வந்து அந்த டேமு பேர் என்னன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து சரியாக தெரியவில்லை. மேட்டூர் ம் மேட்டூர் போகிற வழி, ஆனால் என்னன்னு தெரில. சாரி, தெரியாமல் வந்து நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லோரும் வந்து பேக்கரிக்கு வந்து போயிட்டாங்க டீ குடிக்கிறதுக்காக. இவன் மட்டும் பாருங்க தனியே தன்னந்தனியேன்னு தூங்கிட்டு இருக்கிறான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் மழையும் வந்துடுச்சு, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.